Kya Re Settingah?
ஆ சொல்லு ஆறுமுகம், என்ன? ஆ ஏதாவது வீடு பார்க்கறதுக்கு யாராவது அனுப்பு.
சார் சார்
ஆ ஒரு நிமிஷம் இரு, கூப்பிட்றேன். ஆ சொல்லுங்கம்மா.
டூலெட்னு போட்டிருந்துச்சு சார், வீடு பார்க்கலான்னு வந்தேன்.
ஆமாம் மேடம், வாடகைக்கு விட போகிறேன்.
பேச்சுலருக்கு விடுவீங்களா சார்?
ஆ விடுவேன். யாருக்கு, உங்கள் பையனுக்கா? என்ன படிக்கிறான், காலேஜா?
சார் எனக்கு சார்.
இது பேச்சுலருன்றீங்க, தலையில் டையெல்லாம் போட்டுக்கிறீங்க.
சார் நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன் சார், பேச்சுலர் தான் சார்.
காலேஜ் செகண்ட் இயரா? இப்பெல்லாம் நிறைய காலேஜ் திறந்துட்டாங்களா, வயசானவங்களெல்லாம் சேர்த்துக்கிறாங்கல்ல.
யோ ஏன் ஏன் அப்படி உயிரை வாங்குற?
ஓ சரி சரி, கோச்சிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு என்ன வீடு தானே வேணும்?
ஆமாம் சார்.
ஓகே, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு, இருபதாயிரம் ரூபா வாடகை.
ஐயோ என்ன சார் இவ்வளோ அதிகமாக சொல்கிறீங்க?
ஏங்க இந்த ஏரியாவில் வேறு எங்கேயுமே வீடு கிடைக்காது. ஏதோ என் வீடு இப்போ காலியாக இருக்குது, உங்கள் அதிர்ஷ்டம். வேணா பார்த்துக்குங்க, இல்லைன்னா வெளியில் போய் வேறு ஏதாவது வீடு பார்க்கணுன்னா பாருங்க.
இல்லை சார் இல்லை சார், இந்த வீடே நல்லா தான் இருக்கு.
ஆ
கொஞ்சம் வீடை சுற்றி காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
வீடு பார்க்கணுமா?
ஆமாம் சார்.
ஆ போகலாமா?
ஆ
என்னம்மா வீடு பிடிச்சிருக்கா?
இல்லை சார், வெளியே இருந்து பார்க்க வீடு நல்லா கிளாஸாக இருந்தது, உள்ள என்ன ஒரு மாதிரி பழைய வீடு மாதிரி இருக்கே சார். இங்கே யாரும் குடியே வரலையா?
வந்தாங்க, இருந்தாங்க, போயிட்டாங்க.
என்னது போயிட்டாங்களா?
அது அது ஒன்றும் இல்லைம்மா, வந்தாங்க இருந்தாங்க, அப்புறம் வேற வீடுலாம் வாங்கிட்டு போயிடுவாங்கல்ல, அது மாதிரி போயிட்டாங்க.
சார் வாடகை ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கம்மி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் சார். ப்ளீஸ் சார், நான் படிக்கிற பொண்ணு சார்.
படிக்கிற பொண்ணா?
ஆமாம் சார்.
அதுதான் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை.
Sir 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 sir
ம் சரி பார்ப்போம். ஆ ஆ ஆ நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க, நீங்கள் ரெடி பண்ணுங்க.
ஆ நான் போய் அமௌண்ட் ரெடி பண்ணிடுறேன் சார்.
ஃபஸ்ட்டு இன்னைக்கு நல்ல நாள், இங்கே வந்து பால்லாம் காய்ச்சிட்டு படுத்துக்கிட்டு தூங்கி எழுந்துறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
ஆ நான் ரொம்ப நல்லவங்க, அதான் அதனால தான் சொல்கிறேன் நான்.
சரி சார், ஓகே சார். ஆ பார்த்தாலே தெரியுது சார்.
நீங்கள் இருங்க, இங்கே இருங்க, ஒன்றும் இல்லை, அது பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
சார் அந்த அஞ்சாயிரம் மட்டும் பாருங்க சார்.
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் அதுக்கப்புறம் இப்போ அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சிங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க, அப்புறம் திடீர்னு காலி பண்ணுறேன்லாம் பண்ணக்கூடாது,
சரி சார் சரி சார். ஆ சரி சார், பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்.
ஓகேவா?
ம் ஆ சரி ஓகே சார்.
ஒரு வருஷம் நீங்கள் பற்றி இருக்கணும் அப்படின்னா தான் விடுவேன். அது ஓகேவா உங்களுக்கு?
ம் ஓகே சார் ஓகே. ம் ம் ம்
ஆ ஓகே தானே? அப்புறம் இன்னொரு விஷயமா, ஏன்னா இந்த திம்மு திம்முன்னு மேலே நடக்கக்கூடாது, அப்புறம் ஆணி அடிக்கக்கூடாது, இதெல்லாம் உனக்கு ஏற்கனவே இருந்திருப்ப. ஹாஸ்டலில் இருந்தியா இதுக்கு முன்னாடி?
ஆமாம் சார்.
ஹாஸ்டலில் எல்லா வேலையும் பண்ணியிருப்பீங்க. பாய் பெஸ்டி பாய் ஃப்ரெண்டு
இல்லை சார், யாருமே இல்லை சார்.
இந்த ஃபேஸுக்கு கஷ்டம்தான் இருக்கும்.
என்ன சொன்னீங்க?
ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, இருக்காது.
சரி ஓகே சார், நான் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார். உங்களுக்கு நான் அட்வான்ஸ் அனுப்பி விட்டுறேன்.
ம்
இன்னைக்கு பால் காய்ச்சிட்டு நைட்டு நான் ஸ்டே பண்ணிக்கிறேன் சார்.
Okay super.
Okay sir.
ஆ வாழ்த்துக்கள். ஆ கங்க்ராட்ஸ். ஆ.
ஐயோ, என்ன ஏதோ பேய் சவுண்டெல்லாம் வருது, என்ன ஏதோ பறக்குது, என்னன்னு தெரியலையே. ஐயோ, அப்படியே சைலண்டா. ஐயோ,
என்னவா இது? ராத்திரி ஒரு மணிக்கு ஆன்னு கத்திக்கிட்டு இருக்கிற. நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? சத்தம் போடக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். தூங்க விட மாட்டேன்ற ஒருத்தவன நிம்மதியா.
இல்ல சார்
ச்சே.
சார் சார் இந்த ரூம்ல ஏதோ பேய் இருக்கா மாதிரியே இருக்கு சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
ஐயோ, அமுதாவா?
சார் யார் சார் அமுதா?
ஆவி அமுதாமா?
ஆவி அமுதாவா?
ஆமா, நல்ல பொண்ணு, என்ன பண்றது?
என்ன சார் சொல்றீங்க?
நான் சொன்னேன் லவ் ஃபெயிலியருன்னுச்சு. வேணாமா வேணாமா பார்த்துக்கலாமா அப்படின்னு. அதுக்குள்ளார இங்கே தான் தூக்க மாட்டி தொங்கிச்சு பத்தியா?
ஐயோ ஐயோ, தூக்குல தொங்கிச்சா?
இங்கதான். ஆ ஆமாம்மா, நீ ஒன்றும் பயப்படாத. நான் எனக்கெல்லாம் பழகி போச்சு. எனக்கெல்லாம் ஒரு வருஷமா தொப்பாரு அவ சுத்திக்கின்னு இருக்குது, பக்கத்தில் வருது, அந்த பக்கம் போவோம் இந்த பக்கம் போவோம், நான் கண்டுக்க மாட்டேன்.
யோ, உனக்கு பழகிடுச்சியா? என்னையா இது இப்படி பண்ற? வீடு கொடுக்கும் போதே சொல்லிருக்க வேண்டியதானே இந்த பிரச்சனையை நீ.
ஐயா, இது பிரச்சனையா பார்த்தா தானே பிரச்சனை. இது பிரச்சனையே இல்லை.
யோ, பேய் சுத்துதுயா?
ஏன் நீ ஏம்மா நினைக்கிற? அம்மா இந்த பாரும்மா, நீ இந்த பின்னாடி இருக்கிற காலேஜ் தானே படிக்கிற, அமுதாவும் அங்கே தான் படிச்சுது.
ஆமா,
என்ன ஒரு சீனியரு ஒரு ஜூனியரை ராகிங் பண்ணுது, அவ்வளோதான். அது மாதிரி நினச்சிக்கோ.
ராகிங் பண்ணுதா?
ஆ
யோ, நாஸ்தி பண்ணிட்டயா நீ. ச்சே, இப்ப நான் வெளிய கூட போக முடியாதியா?
ம் நீ ஏமா வெளியில் போக போகிற? அதோ பாரு அம்மா அமுதா என்னமோ ஜூனியர் பொண்ணு, அதுக்கிட்ட போய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ விடு. இதோ பாரு, இப்போ நீ அஞ்சாயிரம் ரூபா கம்மி பண்ண சொன்னில்ல, அதுவே நான் அமுதாவுக்காக தான் கம்மி பண்ணியிருக்கிறேன்.
ஆமா, அமுதாக்காக கம்மி பண்ணீங்களா?
ஆமாம்,
சார் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நாளை காலையில விடிஞ்ச உடனே நான் வீடை காலி பண்ணிக்கிறேன்.
நீ எப்படிம்மா காலி பண்ண முடியும்? நீ கொடுத்த ஒரு லட்ச ரூபாய் நான் திருப்பி கொடுக்க மாட்டேன். அது ஒரு வருஷத்துக்கு கழிச்சுக்குவான் வாடகையில். மா, ஒரு வருஷத்துக்கு நீ இங்கே தான் இருந்தா ஆகணும். ஏன்னா அமுதா கூட ஃப்ரெண்ட் ஆகிக்கோ, பழகிக்கோ. அமுதா கொஞ்சம் பார்த்துக்குமா.
ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே, பயமா வேற இருக்கே. ஐயோ எம்மா அமுதா, தயவு செய்து என்ன விட்டுருமா. ஐயோ எம்மா, ஐயோ
என்ன குளிருதா? என்னவா அமுதா கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டியா? நைட்லாம் நல்லா தூங்குனியா? என்ன சொல்லிச்சு அமுதா?
அமுதா உன்னை கொலை பண்ண சொல்லிச்சு.
என்ன கொலை பண்ண சொல்லிச்சு? ஐயோ ஐயோ
பண்ணு பண்ணு பண்ணு.
இங்க பாய் பெஸ்டி பாய் ஃப்ரெண்டு
இல்ல சார், யாருமே இல்ல சார்.
இருக்க மாட்டானுங்க. ஓகே, அது மாதிரி ஃபேஸு. ஓகே ஓகே,
நான் அழகா தானே இருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கிறவா.
என்ன அப்ப HOUSE OWNER ஹால்லையே பத்துங்கிறாரு போலக்குதே, உடனே வந்துட்டாரு.
போட்டு.
நீங்க பேயை விட நீங்க கத்துறது தான் அதிகமா இருக்கு. நான் கண்ணாடி போடலன்னா நான் வந்து கியூட்டாவே இருக்க மாட்டேன்.
கூச்சமே இல்ல.
Kya Re Settingah?